ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெஜ் நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் எடுத்துட்டு அதில் தண்ணி ஊற்றி நூடுல்ஸை போட்டு நல்லா வேக வைக்கணும். கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒன்று பிளேட்டில் தண்ணி இல்லாமல் மாட்டிடணும். தண்ணி இல்லாமல் மாட்டிடணும். தண்ணி இல்லாமல் மாட்டிட்டு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றணும். ஆயில் ஊற்றி கலந்துக்கணும். கலந்துட்டு ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிட்டு பீன்ஸு கேரட்டு போட்டு அதை நல்லா வேக வச்சுக்கணும். ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு போட்டு பச்சை மிளகா போட்டு வெங்காயம் போட்டு சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்ச காயெல்லாம் போட்டுடணும். ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், அரை டீஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் சால்ட்டு. இப்போ ஆற வச்ச நூடுல்ஸ் எல்லாம் போட்டு கலரணும். பேக்கெட்டில் கொடுத்துருந்த மசாலா இது, அது போட்டுட்டு பெப்பர் போட்டுட்டு சாதாரணமாக கலரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபோக்ஸ் டீஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோ சாஸ் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.